ஆஸ்பத்திரியிலையும் போய் பார்க்கணும். மருத்துவமனையிலும் சென்று தோழர் சக்கரவர்த்தி தோழர், இளங்கேஸ்வரர், தோழர் மித்ரானந்தா எல்லாரும் போய் நம்ம அதை அந்த ஒரு நம்ம கட்சி வந்துருச்சு அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தோழர் சக்கரவர்த்தி தோழர், இளங்கேஸ்வரர், திருமங்கலத்துல திருக்குமார் லாக்அப் டெத்து சகலம் இருக்காங்க ஸ்பெஷல் பிரான்ச் ஏரியா. வாட்ஸ்அப்லாம் பார்த்தாதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும் அரசியல் இது என்ன வேகத்தில் நம்ம கட்சி இருக்கு. நாளை ஏதாவது கோச்சிப்பாரோ, அவங்க கோச்சிப்பாங்க, இவங்க கோச்சிப்பாங்க, அறிக்கை விட்டா அப்படிங்கிறது கிடையாது. மேலிருந்து கீழ் வரை கிளை செயலாளர் மண்டல வரை இதுதான் நம்ம அரசியலா இருக்குது.
மோடிக்கு ஆதரவான செய்தி வருகிறது என்று சொல்லி வருத்தப்பட்டார். இதை எல்லோரும் உணர்.
மாவட்ட மாநாட்டு தொடங்கி பல நிகழ்வுகளை, தீர்மானங்களை நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இந்த தீர்மானங்களை நாம் நிறைவேற்றியிருக்கிற இந்த தீர்மான கோரிக்கைகளை எல்லாம் நாம் நிறைவேற்றுவதற்கு போராட்ட களங்களை உடனடியாக அமைக்கப்பட வேண்டும். ஒன்றிய உடனடியாக மாவட்ட குழுவாக வாதிட்டு, அதே போல கிளை கூட்டங்களுக்கெல்லாம் தேதிகள் போட்டு கிளை கூட்டங்களை நடத்தி மக்களுடைய பிரச்சனைகளுக்கான கோரிக்கைகளை கண்டறிந்து நாம் போராட்ட வடிவமாக அரசின் கவனத்திற்கு கொண்டு.
ஆடுதுறையில் இருக்கிற விதை ஆராய்ச்சி பண்ணையில் ஒரு விவசாய கல்லூரி தொடங்கப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை இந்த மாநாடு இங்கே முன்மொழிந்திருக்கிறது. அதே போல கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு மாவட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்று பகுதியில் இருக்கிற மக்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு தேர்தல் அறிக்கையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது உடனடியாக கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு மாவட்டம் இனியும் காலம் கடத்தாமல் உடனடியாக மாவட்ட தலைநகராக கும்பகோணத்தை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் தீர்மானத்தையும் இந்த மாநாடு இங்கே முன்னெடுத்திருக்கிறது. அப்படி என்ன பேசுகிறார் என்பது ஊடகத்தில் இருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு தெரியும். அவர் அங்கே பேட்டி, அவர் பிரச்சாரம் தொடங்குகிற போது சொன்னார், இடதுசாரிகள் எல்லாம் எங்களோடு தான் இணைய வேண்டும் என்று கேட்டார். ஆனால் அவர் சேராத இடத்தில் சேர்ந்த காரணத்தினால் இன்றைக்கு இடதுசாரிகள் அவரோடு சேருவதற்கு வாய்ப்பில்லை என்பதனை அரசியல் உறுதியோடு, அரசியலில் இருக்கிற எங்களுக்கு இருக்கிற கொள்கை தெளிவோடு நாங்கள் இடதுசாரிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற காரணத்தினால் அவர் அப்படி உளறிக் கொண்டிருக்கிறார். ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கான ஒரு தகுதியான ஒரு பேச்சாக அது இல்லை என்பதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.